பேரன்புக்குரிய Green Tamil தொலைக்காட்சியின் இனிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். நாம் வள்ளுவம் ஒரு பார்வை என்ற தலைப்பிலே இதுவரை மூன்று அதிகாரங்கள், இறைமாட்சி, கல்வி, கல்லாமை ஆகிய அதிகாரங்களை பார்த்திருக்கிறோம். இன்றைய பதிவிலே பொருட்பாலின் நான்காவது அதிகாரமாகவும் திருக்குறளின் நாற்பத்து இரண்டாவது அதிகாரமாகவும் உள்ள கேள்வி என்ற அதிகாரத்தில் முதல் ஐந்து குறட்பாக்களை கண்டு இப்பதிவை நாம் நிறைவு செய்வோம். கல்வி என்று சொல்லும் பொழுது இந்த மூன்று அதிகாரத்திலுமே அவர் கல்வியை பற்றித்தான் பேசுகிறார் வள்ளுவர். கல்வியிலே கல்வி என்றால் என்ன, கற்பதற்குரிய நிலை என்ன என்றெல்லாம் விளக்கியவர் அதை எதிர்மறை முகத்தாலே கல்லாமை என்று சொன்னார். இங்கே கேள்வி என்ற அதிகாரத்திலே அவர் என்ன சொல்ல வருகிறார் என்றால், ஆட்சியாளர்களாக இருப்பவர்கள் எல்லா துறையிலும் வல்லுநர்களாக இருக்க முடியாது. ஆக ஒன்றில் சிறியர் ஒன்றில் பெரியர். மானுட வர்க்கமே அப்படிப்பட்டதுதான். ஒருவர் ஒரு துறையிலே வல்லவராக இருக்க முடியுமே தவிர எல்லா துறையிலும் எல்லாரும் வல்லவர்களாக ஆகிவிட முடியாது. அப்படி ஆவதற்கான காலமும் நமக்கு இல்லை. ஆகையினாலே ஆட்சியாளர்கள் துறைதோறும் துறைதோறும் அந்தந்த துறையிலே வல்லவர்கள் சொல்வதை கேட்டு அது சரியானதா இல்லையா என்று முடிவெடுத்து மக்களுக்கு எது நன்மை பயக்குமோ அதை பயன்படுத்துவது ஒரு வகையான அறிவு, ஒரு வகையான கல்வி. ஆக கேட்டலால் பெறப்படுகின்ற அறிவு எதுவோ அதுதான் கேள்வி அறிவு. இந்த கேள்வி அறிவை பற்றி சிந்திக்கும் பொழுது மானுட இனத்திற்கே உரிய ஒன்றை தொல்காப்பியர் அந்த காலத்தில் சிந்தித்திருக்கிறார். ஏனென்றால் அறிவு என்பது நம்முடைய பொறிகளாலே உள்ளே செல்லக்கூடியது. மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐம்புலன்களாலே சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்து புலன் என்று சொல்லக்கூடிய ஐந்து புலன் அறிவுகளை பெறுகிறோம். ஆனால் விலங்குகள் வரை இருக்கின்றவை ஐயறி உயிர். ஏனென்றால் ஓரறி உயிர் உண்டு, ஈரறி உயிர் உண்டு, மூவரி உயிர் உண்டு, நான்கறி உயிர் உண்டு, ஐயறி உயிர் உண்டு. ஆனால் மானுடனுக்கு அதற்கும் மேம்பட்ட ஒரு உணர்வு இருக்கிறது, ஒரு அறிவு இருக்கிறது, ஒரு புலன் இருக்கிறது. அதுதான் மனம்.
அந்த மனம் என்பதை இன்றைக்கு நாம் உடல் அமைப்புகளோடு தொடர்புபடுத்தி நமக்கு மூளை, அந்த மூளையிலும் பெருமூளை, சிறுமூளை, முகுளம், தண்டுவடம், அடுத்து இரத்த ஓட்டத்தில் இருக்கின்ற நரம்பு மண்டலங்கள், அடுத்து மேலும் இருக்கின்ற என்சைம்கள், மேலும் இருக்கின்ற ஹார்மோன்கள், இவை எல்லாமே நமக்கு உதவுகின்றன என்று பார்க்கின்றோம். அப்படி அந்த காலத்தில் இவ்வளோ பெரிய அறிவியல் ஆராய்ச்சியெல்லாம் இருந்திருக்குமா என்று தோன்றவில்லை. ஆனால் தொல்காப்பியர் மிக இயல்பாக சொல்லுகிறார், ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டறிவதுவே அதனொடு நாவே, மூன்றறிவதுவே அவற்றொடு மூக்கே, நான்கறிவு நான்கறிவதுவே அவற்றொடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றொடு செவியே. இவையெல்லாம் ஓரறி உயிர், ஈரறி உயிர், மூவறி உயிர், நான்கறி உயிர், ஐயறி உயிருக்கு சொன்னார். ஆனால் மானுடனுக்கு சொல்லும் பொழுது ஆறறிவதுவே அவற்றொடு மனனே. மேலே சொன்ன மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகியவற்றோடு இருக்கக்கூடிய சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்து மட்டுமன்றி அந்த ஐந்தோடு சேர்ந்து ஆறறிவதுவே அவற்றொடு மனனே, நேரிதன் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே என்று சொல்லுகிறார். ஆக மனிதன் இந்த ஐம்புலன்களாலே அறிவதோடு மட்டுமன்றி ஆறாவது அறிவாக இருக்கின்ற மன அறிவினாலே அவன் பெறுகிறான். இந்த மன அறிவு என்பது எல்லோருக்கும் ஒருபோல வாய்ப்பது இல்லை. எப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலை வாய்க்கிறதோ அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தான் அவர்களுடைய அறிவு அமையும். இதை உளவியல் என்ன சொல்வார்கள் என்றால் மரபு நிலையும் சூழ்நிலையும் என்று சொல்வார்கள். ஆக மரபு நிலையினாலும் கல்வி அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுகிறது, சூழ்நிலையினாலும் மனிதனுக்கு கல்வி கிடைக்கின்றது. அந்த வகையிலே அரசாழ்வோருக்கு, ஆட்சி செய்வோருக்கு துறை வல்லுநர்கள் சொல்லுவதை கேட்கின்ற ஒரு தன்மையும் வேண்டும் என்பதை இந்த கேள்வி என்ற அதிகாரத்திலே விள விளக்குகின்றார். அப்படி சொல்லும் பொழுது முதல் குறட்பாவிலே என்ன சொல்லுகிறார்? செல்வத்துட் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. தலைனா முதன்மையானது என்று பொருள். காரணம், செல்வம் என்று இன்றைக்கு நாம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம்? அதாவது நிறைய பொருள் வைத்திருப்பது, அல்லது இன்றைய சூழ்நிலை சூழ்நிலையில் நிறைய கம்பெனிகள் வைத்திருப்பது, அல்லது விவசாயத்தில் நிறைய நிலபுலன்கள் வைத்திருப்பது, அல்லது பணம் வைத்திருப்பது, அல்லது ஷேர் மார்க்கெட்டில் பெரிய ஷேர்களெல்லாம் நிறையா வைத்திருப்பது, இப்படி இதை செல்வம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். வள்ளுவர் ஒரே அடி அடிச்சிட்டார், செல்வத்துள் செல்வம். இந்த செல்வங்களெல்லாம் உயர்ந்த செல்வமாக மதிக்கப்படுவது எது என்று சொன்னால் செவிச்செல்வம், கேள்வியால் கேட்டு அறிகின்ற நுண்ணறிவு என்று சொல்லுகிறார். மற்ற செல்வங்களெல்லாம் என்ன ஆகும்னா, காலம் போக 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 ஒன்று உயரும் அல்லது தாழும். இந்த புலன்களால் அறியப்படுகின்ற இந்த ஆறாவது மன அறிவால் அறியப்படுகின்ற அந்த செவிச்செல்வம் இருக்கிறதே, அது பெருகிக்கொண்டே இருக்குமே தவிர என்றும் குறைவதற்கே வாய்ப்பில்லை என்பதற்காகத்தான் செல்வத்துட்செல்வம் செவிச்செல்வம். அச்செல்வம் செல்வத்துளெல்லாம் தலை, மற்றைய செல்வங்களை விட அதுதான் முதன்மையானது. ஆகையினால் மானுடனே, நீ தனியாக நீயாக எல்லாவற்றையும் படித்து தெரிந்து கொள்ள முடியாது. ஏ ஆட்சியாளனே, நீயாக தனித்து எல்லா துறை சார்ந்தும் வல்லமையாக முடியாது. ஆக துறை சார்ந்த வல்லுநர்கள் சொல்வதை கேட்டு அதன்படி நட. ஆகையினாலே செல்வத்துட்செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துளெல்லாம் தலை. இந்த செல்வம் என்ற சொல்லை திரும்ப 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 சொல்லி என்ன சொல்லுகிறார்? மற்றவையெல்லாம் செல்வம் என்றால் என்ன, போய்விடுவோம், போய்விடும். என்ன செல்வம் என்று தன்மை பன்மை வினைமுற்றிலே சொன்னால் போய்விடுவோம் என்று பொருள். ஆக எல்லாம் போய்விடும். ஆனால் சிவை செவிச்செல்வம் இருக்கிறதே, அது செல்லாமல் நிலைத்து நிற்கும். ஆகையினால் அது தலை என்று சொல்லுகிறார். ஏனென்றால் எஞ்சான் உடம்பிற்கு எது முக்கியமான உறுப்பு என்றால் தலைதான். தலையிலே தான் மூளை இருக்கிறது, கண் இருக்கிறது, செவி இருக்கிறது, வாய் இருக்கிறது. ஆக அத்துணை ஐந்து பொறிகளிலே நான்கு பொறிகள் இருக்கக்கூடிய இடம் இந்த தலைதான். ஆகையினால்தான் அதை முதன்மையானது என்று சொன்னார் என்று சிந்திக்க வேண்டும். ஆக மீண்டும் குரட்பா, செல்வத்துட்செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துளெல்லாம் தலை. அடுத்த குரட்பா அருமையான குரட்பா. என்ன சொல்லுகிறார் என்றால், ஐயா நீங்கள் தான் சொன்னீர்கள், ஒன்றாவது உயிரில், அதாவது ஓராவது அறிவு உயிரிலிருந்து ஐந்தாம் அறிவு வரை உயிர்கள் இருக்கின்றனன்னு சொன்னார். சொன்னீங்க. அடுத்து ஆறாவது அறிவு மனிதனுக்கு இருக்குன்னு சொன்னீங்க, நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இப்போ மற்றைய அந்த ஐந்தறிவு வரை இருக்கின்ற உயிர்களுக்கும் மனிதனுக்கு என்னையா வேறுபாடு அப்படின்னா, இவைகள் ஐந்து அறிவு வரை இருக்கின்ற உயிர்கள் எல்லாமே எப்படி பிறந்ததிலிருந்து அது அழிகிற வரை இருக்கின்றதோ ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். எந்த விதமான மாற்றம் இல்லை. ஏன்னா ஒன்றறிவதுவே உற்றறிவதுவேனார்ல, அதுக்கு ஊற்றுணர்ச்சி மட்டும்தான் இருக்கும். மரம், இந்த மரம் எல்லாம், அந்த மரமெல்லாம் ஓரறிவு உயிர். அந்த ஓரறிவு உயிருக்கு அதாவது பிற பொருள் தம்மேல் பட்டால் அதுக்கு தெரியும். உதாரணமாக தொட்டார்ச்சி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தொட்ட உடனே சுருங்கிடும், அவ்வளவுதான். அதுக்கு வேற வேறு எந்த அறிவும் இல்லை. அதே மாதிரி இரண்டறிவதுவே அதனோடு நாவே. ஆக இரண்டா இரண்டறிவுகள் உள்ளவை அந்த அமைப்பில் என்ன, நாக்கு உணர்ச்சி இருக்கும், தொடுபுலன் உணர்ச்சி இருக்கும். மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கே. ஆக ஊற்று உணர்ச்சி, நாக்கு உணர்ச்சி, நுகர்ச்சி உணர்ச்சி இருக்கும். நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணே. அந்த மூன்றோடு சேர்த்து நான்காவதாக கண் உணர்ச்சி, காண்டல் உணர்ச்சி இருக்கும். ஐந்து அறிவதுவே அவற்றோடு செவியே. செவியே என்று சொன்னால் அது கேட்டல் என்றால், ஒரு மாடு என்றால் மற்றொரு மாட்டினுடைய குரலை கேட்க முடியும், ஒரு நாயினுடைய குரலை கேட்க முடியும், அல்லது மற்ற ஏதேனும் ஒரு சத்த ஓசையை மட்டும் கேட்க முடியுமே தவிர அந்த ஓசை வேறுபாடுகளை நம்மை போல அறிந்து கொள்ள முடியுமா? ஏனென்றால் அவைகளுக்கு மன உணர்வு இல்லை. ஆக மன உணர்வு உடையவன் மனிதன் மட்டுமே. மன உணர்வு இருப்பதால் தான் அவனை மனிதன் என்று சொல்லுகிறோம். இந்த மனம்தான் இந்த ஐந்து புலன்களோடு ஆறாவது புலனாக நிற்கிறது. அந்த ஆறாவது புலன்தான் அனைத்தையும் வெளிப்படுத்துகிறது. ஆகையினால்தான் என்ன சொல்லுகிறார், செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும்ன்றார். என்ன பொருள்? இப்போ ஐந்தறிவு வரை இருக்கின்ற உயிரினங்களெல்லாம் உணவு உட்கொள்ளும், காற்றை நுகரும், ஏதாவது சில ஓசைகளை கேட்கும், அல்லது மூக்காலே நுகரும். ஆனால் எங்கேயாவது ஒரு அருமையான சொற்பொழிவு, இல்லை ஒரு அருமையான சங்கீத இசை, இல்லை எங்கேயாவது இலக்கிய சொற்பொழிவுகள், அல்லது அறிவியல் ஆராய்ச்சி அரங்குகளிலே பேசப்படுகின்ற இதெல்லாம் புரிந்து கொள்ள முடியுமா? இல்லை. ஆக மனிதனுக்கு மட்டும்தான் அந்த சிறப்பு இருக்கிறது. ஆக மனிதனுக்கும் பசி உண்டு, அவனும் சாப்பிட வேண்டும். சாப்பிடக்கூடாதுன்னு வள்ளுவர் சொல்லலை, சாப்பிட வேண்டும். எப்போ என்றால், அதாவது மிக நுட்பமான ஆராய்ச்சியில் இருக்கின்றவர்களுக்கு பசியே மறந்து போகும். இன்றைக்கு இருக்கின்ற பிள்ளைகள் இந்த கணினி என்ற ஒரு துறையிலே மிகவும் ஈடுபாடு கொண்டிருக்கிறார்கள். அடுத்து இந்த ரோபாட்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த துறையை எடுத்தவர்கள் அவர்களெல்லாம் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளுகிறார்கள். அப்படி ஈடுபடுத்திக் கொள்ளும் பொழுது அவர்களுக்கு உணவு ஒரு பொருட்டாகவே இருப்பதில்லை. அப்படி ஆராய்ச்சியில் ஈடுபடும் பொழுது ஏதோ இடது கையாலே ஒன்றை எடுக்கிறார்கள், ஏதோ அந்த ப பசியை அடங்குவதற்காக வாயிலே போட்டுக்கொள்கிறார்களே தவிர முழுமையும் அந்த ஆராய்ச்சியில் இருக்கிறார்கள். அதே போலவே இந்த வானத்திலே செலுத்தக்கூடிய அந்த விண்ணிலே செலுத்தக்கூடிய ராக்கெட்டை அனுப்புவதோ செயற்கைக்கோள் அனுப்புவதோ இப்படிப்பட்ட நுட்பமான வேலைகளில் இருப்பவர்களெல்லாம் ஏதோ தன்னுடைய வயிற்றுக்கு கொஞ்சம் அப்படி போட்டுக்கொள்கிறார்களே தவிர அதையே ஒரு பொருளாக அவர்கள் கருதுவதில்லை. ஆக செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். அந்த ஈயப்படும்ங்கிற வார்த்தை ரொம்ப அழகாக பரிமேலழகர் சொல்றார். ஈதல் வயிற்றது இழிவு தோன்ற நின்றதுன்னு சொல்றார். என்ன பொருள்? மற்றைய ஆராய்ச்சிகளையெல்லாம் பார்க்கும் பொழுது ஏதோ அதான் ஈன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? தாழ்ந்தது என்று பொருள். ஈ தா கொடுன்னு சொல்லி மூன்று சொற்கள் தமிழில் இருக்குது. அப்போ தா என்று சொன்னால், அதாவது கொடு என்று சொல்வது, தா என்று சொல்வது, ஈ என்று சொல்வதற்கு பொருள் வேற்றுமை உண்டு. அதாவது தா என்பது உயர்ந்தோன் கூற்று, அதாவது தன்னை நம்மளை விட பெரியவங்க அப்படி சொல்லி தான்னு சொல்லலாம். கொடு என்று சொன்னவர்கள் சமமானவர்கள் சொல்லக்கூடிய கூற்று. ஈ என்று சொல்பவர்கள் நம்மிலும் வயது குறைந்தவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கு சொல்வது என்று பிரித்து வைத்திருக்கிறார்கள். அது நமக்கு தேவையில்லை, இருந்தாலும் சொல்கிறேன். அதுக்காகத்தான் இந்த ஈயப்படும்ங்கிற ஒரு வார்த்தை போட்டதுக்காக நான் சொல்கிறேன். ஆக பெரிய ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருப்பவனுக்கு வயிற்றுக்கு ஏதோ அந்த சக்தி வேண்டும் என்பதற்காக அந்த உணவை போடுவானே தவிர முழுமையும் அந்த ஆராய்ச்சியிலே ஈடுபடுவான் என்பதனால தான் செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் என்று சொன்னார். அடுத்த குரட்பா, செவி உணவின் கேள்வி உடையார் அவி உணவின் ஆன்றாரோடு ஒப்பர் நிலத்துன்னு சொல்கிறார். இதை நாம் இப்படி பொருள் கொள்ளலாம். அதாவது உணவு என்று சொன்னால் வாயிலே உண்கின்ற உணவு மட்டும் உணவு இல்லை, செவியினால் நுகரப்படுவதும் ஒரு வகையான உணவு. அப்போ வாயின் சுவையை செவியின் மேல் ஏற்றி சொல்லியிருக்கிறார். பாரதி சொல்வார் இல்லையா, செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலேம்பர். அப்போ தேன் வந்து காதில் ஊற்றுனா எறும்பு தான் கிடைக்கும். அப்படின்னா என்ன பொருள்? அப்படி சொல்லும் பொழுதே எனக்கு காதெல்லாம் நிறைந்து இனிப்பாக இருக்கிறது என்று சொல்வதனாலே அதனுடைய சிறப்பு தெரிகிறது. அதுபோல் செவி உணவுன்னு சொல்கிறார். செவி உணவு என்றால் என்ன? கேட்டலால் பெறப்படுகின்ற அறிவு. இன்றைக்கு எவ்வளவோ போட்டித் தேர்வுக்கு பிள்ளைகள் படித்து கொள்ளு கொண்டிருக்கிறார்கள். அந்த போட்டித் தேர்வுக்கு படிக்கிற பிள்ளைகளெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் இந்த திறன் பேசியை வைத்துக்கொண்டு அதிலே காதிலே அந்த செவி கருவியை மாட்டிக்கொண்டு அவர்கள் எவ்வளவு நேரம் பாடம் கேட்கிறார்கள் என்று நினைக்கிறீர்கள்? நான் அப்படி அந்த நடைபயிற்சிக்கு செல்லும் பொழுது வரிசையாக அங்கே மாணாக்கர் அமைந்து அமர்ந்திருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் இந்த காதிலே மாட்டிக்கொண்டு காதிலே ரொம்ப அழகாக அதை கேட்டு கேட்டு உள்வாங்கி கொண்டிருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். ஆக அது செவி உணவு, செவி உணவில் கேள்வி உடையார். ஆக செவி உணவாகிய கேள்வி அறிவை பெற்றிருப்பவர்கள் அவி உணவின் ஆன்றாரோடு ஒப்பர் நிலத்து. நிலத்து என்றால் இந்த நில உலகிலே அவி உணவு, வள்ளுவருக்கு இந்த தேவர்கள் மனிதர்கள் என்ற ஒரு கருத்தமைவு அவருக்கு உண்டு, ஏற்புடைத்து அவருக்கு. ஆகையினால இந்த தேவர்களெல்லாம் எப்படி பசிக்காமல் இருக்கிறார்களா, இங்கே பூமியிலே செய்யக்கூடிய வேள்வியில் இருக்கின்ற அவி உணவை அவர்கள் சாப்பிடுகிறார்களாம். ஏன்னா அந்த அவி உணவு என்பது கண்ணாலே பார்க்க முடியாது, அதுபோல செவி உணவு என்பதையும் கண்ணாலே பார்க்க முடியாது. அப்படி கண்ணால் பார்க்க முடியாத அந்த அறிவை நிலத்தில் இருக்கின்ற அந்த சான்றோர்கள் அல்லது அந்த சான்றோர்கள் எப்படி பெறுகிறார்களோ அல்லது ஆட்சியாளர்கள் எப்படி பெறுகிறார்களோ அதுபோலத்தான் தேவர்கள் இங்கே இருக்கின்ற அவி உணவை பெறுகிறார்கள் என்ற ஒரு கருத்தமைவு உண்டு. அந்த கருத்தமைவை இங்கே அடிப்படையாக வைத்து வைத்து செவி உணவின் கேள்வி உடையார், செவி உணவாகிய கேள்வி உணவினை பெற்றிருக்கின்ற அறிஞர்கள் அவி உணவின் ஆன்றாரோடு ஒப்பர் நிலத்து. கண்ணால் பார்க்க முடியாதும் இருந்தாலும் இங்கே வேள்வி செய்கின்ற அந்த கண்ணால் பார்க்க முடியாத அவி உணவை தேவர்கள் உண்டு கொண்டு அங்கே எப்படி நிரந்தரமாக வாழ்கிறார்களோ அதுபோல இந்த அறிவை பெற்றவர்கள் இருந்தாலும் இறந்தாலும் நிரந்தரமாக வாழ்வார்கள் என்பதை இந்த குரட்பாவிலே சொல்லுகிறார். அடுத்த குரட்பா, கற்றிலன் ஆயினும் கேட்க அஃது ஒருவர்க்கு ஒர்க்கத்தின் ஊற்றாம் துணை. ஒர்க்கம் என்ற சொல் ஒரு புதுமையான சொல், தளர்ச்சி என்று பொருள். கற்றிலன் என்று சொன்னால் தாமாக கல்வி கற்று அறிந்து கொள்ள முடியாதவன் என்று பொருள். இங்கே ஆட்சியாளர்களை நாம் இங்கே கருத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இறைமாட்சியை தொடர்ந்துதான் வரிசையாக கல்வியின் பெருமையை சொல்லிக் கொண்டு வருகிறார். அப்படி இருக்கும் பொழுது எல்லா துறையையும் ஒரு ஆட்சியாளர் கற்றிருக்க முடியாது. அப்படி கற்றிலன் ஆயினும் தாமாக கற்று உணராத தன்மையிலே அந்த ஆட்சியாளன் இருந்தாலும் கேட்க, துறை சார்ந்த வல்லுநர்கள் சொல்வதை கேட்டு அறிந்து கொள்க. நீர்வளத்துறையா அந்த துறையை சார்ந்தவர்கள், நிதித்துறையா அந்த துறையை சார்ந்தவர்கள், அறிவியல் துறையா அதை சார்ந்தவர்கள், கல்வித்துறையா அதை சார்ந்தவர்கள், இப்படி வல்லுநர் குழுவினுடைய ஆராய்ச்சி முடிவை கேட்டு அறிய வேண்டும். அதுதான் கற்றிலன்.
ஆயினும் கேட்க. ஏன் கேட்க வேண்டும்? அஃது ஒருவர்க்கு, ஒருவருக்கு வல்லின ரகரம் போட்டிருக்கு. காரணம், அந்த காலத்தில் அரசன்தான் எல்லாமே இருந்ததுனால ஒருவன் என்ற சொல்லை இங்கே பயன்படுத்தியிருக்கிறார். அப்போ நாம் இந்த இடத்துல ஆட்சியாளர் என்றே வைத்து கொள்ளலாம். அஃது ஒருவர்க்கு ஒர்க்கத்தின் ஊற்றாம் துணை. ஆட்சியிலே ஏதாவது தளர்ச்சி ஏற்படுகிறது, ஆட்சியிலே ஏதாவது குறைபாடு ஏற்படுகிறது என்று சொன்னால் அது வழுக்குகின்ற நிலத்திலே ஊன்றுகோல் எப்படி பயன்படுமோ அதுபோல அந்த கருத்து அந்த ஆட்சியாளருக்கு பயன்படும். ஏனென்றால் ஆட்சியாளரே எல்லாவற்றையுமே நேரில் சென்று பார்க்க முடியாது, எல்லாவற்று குறைகளையும் தாமே அறிந்து கொள்ள முடியாது. ஆக ஒரு துறைதோறும் துறைதோறும் வல்லுநர்கள் இருக்கிறார்கள். அந்த வல்லுநர்கள் சொல்வதை கேட்டு நடந்தாலே நல்லாட்சி நடைபெறும். அதுவும் குறிப்பாக மக்களாட்சியை பொறுத்தளவிலே அப்படி ஒருப்பட்ட ஒரு தன்மை இருந்தால்தான் மக்களாட்சி வெற்றிகரமாக நடைபெறும். அந்த காலத்தில் அரசர்களும் அப்படித்தான் இருந்திருக்காங்க. ஐம்பெருங்குழு, எண்பேராயம் என்ற அமைப்பெல்லாம் வைத்து, ஊர்ச்சபை என்ற அமைப்பெல்லாம் வைத்து, இந்த சான்றோர்கள் கூட்டத்தை கூட்டி அவர்கள் சொல்லுகின்ற கருத்தை வைத்து கொண்டுதான் நாட்டை ஆண்டிருக்கிறார்கள். அப்படி ஆண்ட நாடுதான் வல்லரசாக நல்லரசாக அந்த காலத்தில் இருந்திருக்கு. ஆக கங்கை வரை படையெடுத்தான், கடாரம் வரை படையெடுத்தான் என்றெல்லாம் நாம் வரலாற்றிலே படிக்கிறோம் என்று சொன்னால் அவர்களுக்கு நல்ல ஆலோசகர்கள் இருந்ததன் காரணமாகத்தான், அந்த ஆலோசகர்கள் சொன்னதை கேட்டதால் தான் அப்படிப்பட்ட பெருமையை நம்மால் அடைய முடிந்தது. கற்றிலன் ஆயினும் கேட்க. அஃது ஒருவர்க்கு ஒர்க்கத்தின் ஊற்றாம் துணை. அஃது என்று சொன்னால் அந்த கேள்வி அறிவு. அந்த கேள்வி அறிவு ஒருவருக்கு ஒர்க்க, ஒர்க்கம் என்றால் தளர்ச்சி. என்ன தளர்ச்சி? அதாவது அந்த அறியாமை என்று சொல்லக்கூடிய தளர்ச்சி. அந்த அறியாமை என்ற தளர்ச்சி வரும் பொழுது ஊற்றாம் துணை. ஊற்றுன்னா ஊன்றுங்க என்பதுதான் ஊற்றுன்னு சொல்றாரு. அதாவது இன் என்பது இர்ராக மாறி இருக்கிறது. அதுக்கு பேர் என்னன்னு சொன்னால் வலித்தல் விகாரம்னு பேர். ஊற்று ஆம் துணை, ஊன்று ஆம் துணை. ஊன்றுதல்னா என்ன பொருள்? ஒரு வழுக்கிற நிலத்தில் போகிறோம், ஒரு ஊன்றுகோலை பிடித்து கொண்டோம் என்று சொன்னால் எளிமையாக கடந்து விடலாம் அல்லவா? ஏனென்றால் ஆட்சியும் அப்படி சிக்கல் நிறைந்ததான். ஒரு வழுக்கிற நிலத்தில் போகிறது மாதிரி தான். அப்படி போகும்பொழுது அவன் தவறி விழாமல் என்று சொன்னால் ஆட்சி பிறழாமல் தளராமல் இருக்க வேண்டுமென்றால் அந்த துறை வல்லுநர்களுடைய பேச்சை கேட்க வேண்டும் என்பது இங்கே வள்ளுவ சிந்தனை. அடுத்து ரொம்ப அருமையான குறள். மேலே சொன்ன அந்த குறளுடைய கருத்தை ஒட்டித்தான். ஆனாலும் அதாவது துறை வல்லுநர் என்று சொன்னால் எப்படிப்பட்ட துறை வல்லுநருங்கிறதுக்கு இங்கே ஒரு அழகான விளக்கம் தர்றார். என்ன விளக்கம் தர்றாரு? இழுக்கள் உடையுழி ஊற்றுக்கோல் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல்.
இந்த ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது நாட்டுக்கு நாட்டு மேலே பற்று கொண்டு எந்த விதமான லஞ்ச லாவண்யத்துக்கும் இடமின்றி, எந்த மா எந்த விதமான குறைகளுக்கும் இடமின்றி நடக்கின்ற அந்த அறிஞன் அவனுக்கு தேர்ந்து கண்டுபிடி என்று சொல்லுகிறார். ஆக ஒரு ஆட்சியாளன் என்பவன் முதலிலே யாருடைய சொல்லை கேட்க வேண்டுமென்றால் வெறும் கல்வியறிவு மட்டும் உடையவனுடைய பேச்சை கேட்காதே, அந்த கல்வியறிவோடு வாழ்க்கை நெறியாகிய ஒழுக்கமும் பெற்றிருந்தால் அவனுடைய சொல்லை கேள். அதனால தான் ஒற்றாடல் என்ற ஒரு அதிகாரமே வைத்தெல்லாம் பின்னால் சொல்லுவார். அதாவது ஒற்றினால் ஒற்றி தந்த பொருளை மற்றொரு ஒற்றினால் ஒற்றிக்கொள்ளல்னு சொல்கிறார். ஒருத்தன் சொன்னாங்கிறதுனால அதை அப்படியே ஏற்றுக்காத, இன்னொருத்தனை வைத்து ஆராய்ச்சி பண்ணு, அதுக்கடுத்து இன்னொரு இன்னொருத்தன் பண்ண வச்சு வச்சு ஆராய்ச்சி பண்ணு. அவன் ஒழுக்கமுடையவனா, பொருத்தமானவனா, சரியானவனா, இவன் சொல்கிறது சரியாக இருக்குமா என்றெல்லாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டியது இந்த ஆட்சியாளருடைய கடமைன்னு சொல்கிறார். அதுதான் ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல். ஒழுக்கமுடைய சான்றோர்களுடைய அந்த வாய்ச்சொல், அவர்கள் வாயிலிருந்து பிறக்கின்ற நல்ல கருத்துக்கள் இழுக்கல் உடையுழி ஊற்றுக்கோலற்று சென்ற இதில் சொன்னதுதான். வழுக்குகின்ற நிலத்திலே ஊன்றுகோல் பயன்படுவது போலன்னு சொல்கிறார். ஆக இழுக்கல் இழுக்கல்னா வழுக்குதல்னு அர்த்தம். இழுக்கல் உடையுழி வழுக்குகின்ற நிலத்திலே ஊற்றுக்கோல், ஊற்றுக்கோல்னா ஊன்றுகோல் என்பதை ஊற்றுக்கோல் நாம் சென்ற குறளே சொன்னோம். அது போன்றது அற்று என்பது இங்கே உவம உருவு. ஆக வழுக்குகின்ற நிலத்திலே ஊன்றுகோல் எப்படி பயன்படுமோ அதுபோல ஆட்சியிலே தளர்ச்சி வருகின்ற பொழுது, ஆட்சிக்கு ஏதேனும் ஒரு கெட்ட பெயர் வருமோ என்று நாம் சிந்தித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த சான்றோரில் ஒழுக்கமுடைய சான்றோர் யாரோ அவர்களுடைய அந்த கருத்து அங்கே பயன்படும். ஆக தேர்ந்தெடுக்கின்ற அதிகாரியோ, தேர்ந்தெடுக்கின்ற அமைச்சர்களோ, தேர்ந்தெடுக்கின்ற துறை வல்லுநர்களோ ஒழுக்கமுடையவர்களாக இருக்க வேண்டும். அப்படி ஒழுக்கமுடையாருடைய வாய்ச்சொல்லை கேட்டால் ஆட்சிக்கு என்றைக்கும் தளர்ச்சி இல்லை. இல்லை என்றால் ஆட்சி தளரும். ஆட்சியை தளர்ந்தால் மக்கள் துன்புறுவர். மக்கள் துன்புற்றால் என்ன ஆகும்? ஆட்சியே அழிந்து போகும் என்பதை இங்கே வள்ளுவர் எச்சரிப்பதாக கொண்டு மீண்டும் ஐந்து குறட்பாக்களை நான் வரிசையாக சொல்லுகிறேன். கேள்வி என்ற அதிகாரத்திலே முதல் குறள், செல்வத்துட்செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துளெல்லாம் தலை. செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். செவி உணவின் கேள்வி உடையார் அவி உணவின் ஆன்றாரோடு ஒப்பர் நிலத்து. கற்றிலன் ஆயினும் கேட்க அஃது ஒருவர்க்கு ஒற்கத்தின் ஊற்று ஆம் துணை. இழுக்கல் உடையுழி ஊற்றுக்கோல் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல். நன்றி.